ஒரு ஆகச்சிறந்த ஒரு அறிவாளி அண்ணன் ஆளூர் ஷாநவாஸ் அவர் பேசுறாரு. சீமான் என்ன பிராமண கடப்பாறையை வைத்து பெரியாரை இடிப்பாரா அப்படின்னு கேக்குறேன். நான் இந்த மேடைக்கு வந்துட்டு கோயம்புத்தூருக்கு வந்துட்டு ஈவே ராமசாமியை பத்தி பேசலைன்னா இந்த மண்ணு என்ன மன்னிக்காது. நான் வேற ஒண்ணு பேசணும்னு தான் வந்தேன், ஆனா ராமசாமியை பேசலன்னா இந்த மண்ணு மன்னிக்காது, அதனால பேசுறேன். ஆளூர் ஷாநவாஸ் என்கின்ற ஒரு புத்திசாலி சொல்றாப்ல, சீமான் சீமான் வந்து ஒரு பார்ப்பன அடிமையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இவங்க என்ன இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? நான் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நாகப்பட்டினத்துல போட்டிட்டேன். ஐயா ஆளூர் ஷாநவாஸ் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியினுடைய எம் எம்எல்ஏ. எங்களுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் மரைக்காஞ்சாவடின்னு சொல்லி நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போனாங்க. இங்க தண்ணி பிரச்சனை இருக்குக்கா, நீங்க அது வந்து என்னன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. போன உடனே ஒரு நல்ல உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருந்தது. ஏன்னா நல்லா பாஷா இருக்கு, நல்லா ஷோவா இருக்கு, இதுல என்னங்க பிரச்சனை அப்படின்னு. அக்கா இந்த ஆளூர் ஷாநவாஸ் இந்த மாடலை மட்டும் தான் கட்டி வச்சிருக்காப்ல, நீர் தொட்டியை மட்டும் தான் கட்டி வச்சிருக்காரு. அந்த நீர் தொட்டிக்கு உள்ள போறதுக்கு தண்ணி உள்ள போறதுக்கு இன்லெட் கிடையாது. அந்த நீர் தொட்டில இருந்து தண்ணி வெளியே வர்றதுக்கு பைப் எதுவுமே கொடுக்கலக்கா, ஷோ மட்டும் காட்டி வச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அடடா, ஒட்டுவார் ஒட்டி நோய் மாதிரி விசிகா எம்எல்ஏக்கு திமுக காரங்க கூட சேர்ந்து சேர்ந்து ஊழல் பண்றதுல ஒரு பெரிய நோய் வந்துருச்சு போலன்னு சொல்லி அடுத்து நாம் தமிழர் கட்சிக்காரங்க நாங்க போய் நாகப்பட்டினம் ஆட்சியர்கிட்ட சமூக வலைதளங்களை ஆளூர் ஷாநவாஸை டேக் பண்ணி டேக் பண்ணி பேசும்போது இந்த மாதிரி பொதுக்கூட்டத்துல பேசும்போது பேசி பேசி ஆளூர் ஷாநவாஸ் என்கின்ற ஒரு அறிவாளிய தேர்தல் முடிஞ்சு ஆறு மாசம் கழிச்சு குழாயெல்லாம் பதிச்சு அந்த குடிநீர் தொட்டி பயன்பாட்டுக்கு வருது. இதுதான் இவங்களோடது. ஆனா பேசும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சீமானை தெரியாதா? சீமான் ஒரு பிராமண அடிமை. யாரா பிராமண அடிமை? அப்ப யார் தாண்டா பிராமண எதிர்ப்பை செஞ்சாங்க? பிராமண எதிர்ப்பை செஞ்சது ஈவே ராமசாமிங்க. யார் ஈவே ராமசாமியா பிராமண எதிர்ப்பை செஞ்சாரா? என்னடா புதுசா கதை விடுறீங்க அப்படின்னு பார்த்தா எங்க அண்ணன் கூட சொன்னாரு, பாரதி என்ற பிராமண கடப்பாறையை எடுத்து நான் திராவிட கோட்டையை உடப்பேன்னு சொன்னாரு. ஆனா அண்ணே நீ கடப்பாறை எடுத்துட்டு வா, நான் ஈவேரா என்ற அந்த குத்தீட்டியை வச்சு அவனை வச்சு அவனை உடைக்கிறேன் அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்க தேர்தல், பொது தேர்தல் நடக்குது, நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது. அப்ப தென் சென்னையில ஒரு தமிழர் போட்டியிடுறார். சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் என்கின்ற ஒரு தமிழர் போட்டியிடுறார். அந்த தமிழரை எதிர்த்து ஒரு பிராமணர் போட்டியிடுறாரு. அந்த பிராமணர் யார் தெரியுமா? டிடி கிருஷ்ணமாச்சாரி. நம்ம பிரஸ்டீஜ் குக்கருக்கு முன்னாடி டிடி கே பிரஸ்டீஜ் எழுதியிருக்கோம். அந்த பிரஸ்டீஜ் குக்கர் கம்பெனிக்காரரு அந்த தொகுதியில போட்டியிடுறாப்ல. இப்ப ஈவே ராமசாமி, நீ சொல்ற மாதிரி தமிழர் தந்தை, தமிழர் தலைவர் ஈவே ராமசாமி சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியனுக்கு வேலை செஞ்சிருப்பாரா? பிராமணர் டிடி கிருஷ்ணமாச்சாரியாருக்கு வேலை செஞ்சிருப்பாரான்னு பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஆனா நான் சொல்றேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் ஈவே ராமசாமி சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியனை ஒதுக்கிட்டு வெறுத்து தள்ளிட்டு பிராமணரான சுத்த பிராமணரான டி டி கே கிருஷ்ணமாச்சாரியாரு ஆதரிச்சு வாக்கு சேகரித்தார். பிராமணருக்கு ஓட்டு போடுங்க, பிராமணருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி வாக்கு சேகரித்தவர் தான் ஈவே ராமசாமி என்கின்ற பெரியார். இவரை சொல்றாங்க, இவர் பிராமண எதிர்ப்பான், இவரு பிராமண எதிர்ப்பான், பிராமணர் அல்லாதவருக்கு கட்சி நடத்தினாரு, பிராமண அல்லாதவரின் உயர்வுக்காக போராடினாரு அப்படின்னு பேசுறாங்க. இப்ப நமக்கு என்ன கேள்வினா, அந்த தென் சென்னையில தான் மயிலாப்பூர் என்கின்ற ஒரு தொகுதி வருது, ஒரு சட்டமன்ற தொகுதி வருது. பாருங்களேன், அந்த மயிலாப்பூர் முழுக்க மாமிகள் இருப்பாங்க, நிறைய அக்ரஹாரங்கள் இருக்கும். மயிலாப்பூர் மாமிகை கிட்ட போய் எம்மா எம்மா நான் மாது வந்திருக்கேங்கிற மாதிரி, எம்மா எம்மா நான் ஈவே ராமசாமி வந்திருக்கேன், நான் பிராமண எதிர்ப்பாளர், நான் பிராமண எதிர்ப்பாளர், தயவு செய்து பிராமணர் டி டி கிருஷ்ணமாச்சாரியாருக்கு ஓட்டு போடுங்கம்மா, தமிழர் பாலசுப்ரமணியத்துக்கு ஓட்டு போடாதீங்கம்மா. நல்லா எதிர்த்தாரு போங்க. மயிலாப்பூர் மாமி கிட்ட ஆதரவு கேட்டு பிராமண எதிர்ப்பு செஞ்சாராம் பெரியார். பெரியார் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுவாங்க, இது வரைக்கும் கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவன் பதில் சொல்லலடா, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிரு, இந்த கேள்வி கார்த்திகா இந்த இடத்துல தவறு தவறு செஞ்சிட்டாங்க, தவறான தகவலை பேசிட்டாங்க, நீ சொல்லிரு. நான் இதுக்கடுத்து ஈவே ராமசாமி எந்த மேடையிலும் பேசல, ஏன்னா நடந்தது வரலாற்று உண்மை, நீ மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு பெரியார் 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 பெரியார்னு கொண்டு வருவான். இன்னைக்கு பெரியார் குறிச்சு ஒரு கருத்தரங்கம், தாப்பேத்திகா தந்தை பெரியார் திராவிட கழகம். நம்மளை சொல்லுவாங்க, நீங்கெல்லாம் பேசுறது காரணமே பெரியார் போட்ட விதை அப்படின்பாங்க. ஆனா பெரியார் பத்தி பேசுறதுக்கு அந்த இடத்துல ஒரு பெண்ணு கூட இல்லை. நீ தான் பெண் காவல் அதிகாரிய பாலியல் சீண்டல் பண்ற, பெண் காவல் அதிகாரிய பாலியல் சீண்டல் செய்யறவ தான் திராவிட இயக்க குரூப்பு. உன்னை நம்பி எந்த பெண்ணு வரும்? தைரியமா தைரியமா யார் வரும்? பத்து மணிக்கு கூட்டம் முடிஞ்சாலும் தைரியமாக வீட்டிற்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எங்கள் அண்ணன்களின் பாதுகாப்போடு செல்வார்கள். அதை கொண்டு வந்திருக்கோம். நீ பேசுவியா? பேசுவியா? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? சாதியை ஒழிச்சிட்டார் பெரியார், சாதியை ஈவே ராமசாமி ஒழிச்சிட்டார், ஒழிச்சிட்டார். அப்புறம் எப்படி உடுமலைப்பேட்டையில சங்கர் படுகொலையானான், கவின் எப்படி படுகொலையானான்? நீங்க தான் சாதியை ஒழித்து விட்டீர்களே, எப்படி படுகொலையானான்? உடுமலைப்பேட்டையில சங்கர் கௌசல்யா என்ற இளம் தம்பதி, அப்பதான் திருமணம் ஆயிருக்கு. சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்ண ஒரே காரணத்திற்காக சங்கரை கௌசல்யாவினுடைய பெத்த தாய் தகப்பன் கூலிப்படையை வைத்து நடு ரோட்ல பட்ட பகல வச்சு வெட்டி கொன்னுட்டாங்க. சாதி ஒழிப்பு பேசுகின்ற பெரியாரின் பேரன் ஈவே ராமசாமியின் பேரன் என்று பேசக்கூடிய ஸ்டாலின் சங்கருடைய மரணத்திற்கு இதுவரைக்கும் நீதியை பெற்றுத்தர முடிஞ்சதா? அந்த கௌசல்யா என்ற பெண் திண்டாடுறாங்க. எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கு, தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு இவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு மேல ஆகுது. இதை பத்தி கேட்க மாட்டாங்களா? இதை பத்தி பேச மாட்டாங்களா? இதை டிரான்ஸ்லேட் பண்ணா இங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதியினுடைய வாக்குகள் வராது, திமுகவுக்கு வராது என்று இந்த கேஸை இந்த கேஸை அவர் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா குற்றச்சாட்டு வைக்குது.
குற்றச்சாட்டு வைக்குது. ராமசாமியை பேசுறீங்களே, சமத்துவ பெரியார்னு பொங்கல் வைக்கிறீங்களே, பொங்கல் வைக்கக்கூடிய ஆட்கள் அந்த அம்மா கௌசல்யா பேசுற பேச்சுக்கு பதில் சொல்லுங்க. சொல்ல முடியாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க? பெரியார் தான் பெண் விடுதலை பேசினார், பெண் விடுதலை பெரியார் தான் பேசினார். பெண் விடுதலை பெரியார் பேசினார்னா அப்புறம் எதுக்கு குடும்ப பெண்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபா எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்க தான் பெண்கள் தான் விடுதலை அடைஞ்சிட்டாங்களே, எதுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க? கல்லூரியில படிக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு மாசம் ஆயிரம் ரூபா புரட்சி பெண் திட்டம், அது எதற்கு கொடுக்குறீங்க? பெண்கள் தான் விடுதலை அடைஞ்சிட்டாங்களப்பா, பெரியார் தான் பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டார்லப்பா, அப்புறம் ஏன்பா இதை பேசுறீங்க? கேட்டதுக்கு பதில் கிடையாது, கொடுக்க மாட்டான், பதிலே கிடையாது. நாம கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு, பெரியார் குறித்த கேள்விகளுக்கு ஒரு பதில் கிடையாது, இவர்கள்கிட்ட பதிலே கிடையாது. கேட்டா சொல்லுவாங்க, கார்த்திகா உங்களை மாதிரியான பெண்கள்லாம் அரசியல் மேடைகள்ல பேசுறதுக்கு பெரியார் தான் காரணம். ஏன்டா நீ பெத்த பிள்ளைக்கு நீ உன்னோட இனிஷியலை போடுறா, அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நீ ஏன்டா இனிஷியல் போடுறன்னு துடிக்கிற? நாம் தமிழர் கட்சி மேடையில பெண்கள் பேசுறாங்க, இந்த கூட்டத்துல பெண்கள் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அதற்கு ஒரே காரணம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மட்டும்தான். இன்னைக்கு மணி என்ன? மணி ஒன்பதரை ஒன்பதரை மணிக்கு சௌரிபாளையத்துல ஒரு பொண்ணு அரசியல் கட்சி மேடையில் நின்று கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் பேசுவான்னு சொல்லி பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் கனவு கூட கண்டிருக்க முடியாது, கனவு கூட கண்டிருக்க முடியாது. ஆனால் எது எது சாத்தியம் இல்லையோ அதை சாத்தியப்படுத்துபவன் தான் புரட்சியாளன். அந்த வகையில பெண்களுக்கு உண்மையிலேயே அரசியல் விடுதலையை பெற்றுக் கொடுத்தது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் மட்டும்தான். கோயம்புத்தூர் முழுக்க ஆரம்பத்துல தெற்க இருந்து வடக்க போனாலும் சரி, கிழக்க இருந்து மேற்க போனாலும் சரி, எங்க பார்த்தாலும் பெரியார் சிலை, கருப்பு கலர்ல பெரியார் சிலை. ஒரு சில இடங்கள்லாம் அவர் வளர்த்த நாய்க்கு கூட சிலை வச்சிருக்கான். இந்த பெரியாருக்கு சிலை வைக்கிறீங்க சரி, நாய்க்குமா சிலை வைப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலா இருக்கு. அவ்வளவு கேவலமா இருக்கு. இதையெல்லாம் நாம் முறியடிக்கணும். உண்மையிலேயே இந்த பெண்களுக்காக பாடுபட்டவர், சமூக நீதிக்காக பாடுபட்டவர் இந்த கொங்கு மண்ணின் மைந்தன் பரமசிவ கவுண்டருடைய மகன் டாக்டர் சுப்ராயன் என்றவர். அவர் தான் செஞ்சாரு. உங்க எம்பி இருக்கிறார்ல, நீங்க வாக்களித்து தேர்ந்தெடுத்த கணபதி பி ராஜ்குமார், அவர் என்ன தெரியுமா பேசியிருக்கிறாரு நாடாளுமன்றத்துல போன வாரம்? இந்த ஏர்போர்ட் இருக்குல்ல, இந்த ஏர்போர்ட்டுக்கு கருணாநிதி பேர் வைக்கணுமா? ஏண்டா ஜிடி நாயுடு மேம்பாலத்துக்கு பேர் வச்சதே வேஸ்ட் நினைச்சிட்டு இருக்கோம், இதுல நீ ஏர்போர்ட் கருணாநிதி பேர் கேட்பீங்களா? இப்படி இருக்க சூழல் உங்களை சுத்தி என்ன அரசியல் நடப்பது என்று, என்ன அரசியல் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு நீங்க பேசணும். தெளிவாக தெரிந்து கொண்டு வாக்களிங்க. யார் நமக்காக நிப்பாங்க? எங்க கிட்ட பெரிய ஊடக பலம்லாம் இல்லை, பெரிய ஊரக படம்லாம் இல்லை. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு பாட்டு போடலாம் தெரியாது. மக்களுக்காக உண்மையும் நேர்மையுமாக உழைக்க தெரியும். உண்மையை கொஞ்சம் உரக்க அடித்து பேசும். அதான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள். எங்களுக்கு உங்களுடைய வலிமை மிக்க வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கின்றோம். தாருங்கள் தாரு. என்ன என்ன நடந்துற போது? நான் பத்து தொகுதி இருக்கு கோவை மாவட்டத்தில், பத்து தொகுதி அதிமுக கொடுத்தீங்க. ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கா? அதிமுகவில் இந்த எம்எல்ஏ ஐயா எஸ்பி வேலுமணி இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாருங்க, வானதி ஸ்ரீனிவாசன் இந்த திட்டத்தை கொண்டு வந்துட்டாருங்க. சாதாரணமாக தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க நம்ம ஆட்கள். அந்த அம்மா வாட்டர் ஏடிஎம் கொண்டு வந்து தண்ணீரையும் காசுக்கு விற்க ஆரம்பிச்சிருச்சு. இது வேணுமா? இந்த சூழ்நிலை வேணுமா? இந்த அரசியல் தான் நமக்கு வேணுமாங்கிறத அன்பார்ந்த என் தாய் தமிழ் சொந்தங்கள் சிந்திச்சு பார்க்கணும். இவங்களை தான் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க இஸ்லாமிய சொந்தங்களே. இது திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு என்று. ஆனா திமுக மாதிரி கஞ்சா விற்கக்கூடிய, போதைப் பொருள் விற்கக்கூடிய, மெத்தப்பட்டையனை விற்கக்கூடிய இந்த கொடூரமான திமுகவுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு திருக்குரானை ஓதக்கூடிய, நாள்தோறும் ஐந்து முறை தொழுகக்கூடிய இந்த இஸ்லாமியர்களா என்பதை வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. யார் யாருக்கு பாதுகாப்பு? திமுக இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பா, இல்ல இஸ்லாமியர்கள் திமுகவிற்கு பாதுகாப்பா என்று சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க, வாக்களிங்க.